காணாமல் போகும் நிலத்தடி நீர் காப்பாற்ற என்ன வழி? ஹாய் மக்களே, மண்வாசனை சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படை என்ன? தண்ணி. ஆனா அந்த தண்ணியே காணாம போயிட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நிஜம்தான். தங்க முட்டையிடும் வாத்தின் வயிற்றை அறுத்த கதைதான் நம்ம நிலத்தடி நீரோட கதையும். ஒரு காலத்துல வீடுகள் தோறும் டிவி வந்த புதுசுல ஆண்டனாக்கள் முளைச்சு நின்னுச்சுல்ல, அதே மாதிரி இப்போ பூமிக்கு கீழே ஆழ்துளை கிணறுகளோட குழாய்கள் கோடிக்கால் பூதங்களா நின்னுட்டு இருக்கு. குறிப்பா நம்ம சென்னை மாதிரி பெரிய நகரங்கள்ல ஆடம்பரத்துக்காகவும் அழகுக்காகவும் தினமும் பல லட்சம் லிட்டர் தண்ணீர் ராட்சத குழாய்கள் வழியா உறிஞ்சப்படுது. இது ரொம்பவே வருத்தமான விஷயம். சென்னை மக்களுக்கு ஒரு நாளைக்கு 147 கோடி லிட்டர் தண்ணி தேவைப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, தனியார் நிறுவனங்கள், கார் கம்பெனிகள், ஸ்டார் ஹோட்டல்கள், வாட்டர் கேம்ஸ் சென்டர்கள்னு பல கோடி லிட்டர் தண்ணிய திருட்டுத்தனமா ராட்சத குழாய்கள் வழியா உறிஞ்சியும் சென்னையை சுத்தி உள்ள பகுதிகள்ல இருந்து கொண்டு வந்தும் பயன்படுத்துறாங்க. நம்ம கிட்ட சென்னை மாநகர நிலத்தடி நீர் ஒழுங்குபடுத்தும் சட்டம் 1988ன்னு ஒரு சட்டம் இருக்கு. இதன்படி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வணிக நோக்கத்துக்காக நிலத்தடி நீர் எடுக்க தடை இருக்கு. ஆனா இதை யாரும் கண்டுக்கிறதே இல்ல. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசு நிலத்தடி நீரை பாதுகாக்க 2003ல தமிழ்நாடு நிலத்தடி நீர் மேம்படுத்துதல் மற்றும் மேலாண்மை சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துச்சு. ஆனா அந்த சட்டம் தொடர்பான அரசாணை வெளியிடச் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு 2 வருஷமாச்சு. இன்னும் அது நடைமுறைக்கே வரலை. இப்படி சட்டம் போட்டுட்டு அதை அமல்படுத்தாம இருந்தா எப்படிங்க தண்ணி பஞ்சம் தீரும்? இப்ப சமீபத்துல விவசாயத்துக்கு பயன்படுத்துற மின் மோட்டார்களுக்கு பதிலா சூரிய ஒளி சக்தியில இயங்கும் 2000 மோட்டார்களை விவசாயிகளுக்கு கொடுக்க போறதா முதல்வர் அறிவிச்சிருக்கார். இது வரவேற்கத்தக்கதுதான். ஆனா நிலத்தடி நீரை மேலும் மேலும் வெளியேற்றதுல ஆர்வம் காட்டுறவங்க அதை மேம்படுத்துறதுலயும் அக்கறை காட்டணும்னு சூழலியலாளர்கள் சொல்றாங்க. இதுதானே உண்மை. ஆழ்துளை கிணறுகளுக்கு தடை வேண்டும். சூழலியலாளர் அரச்சலூர் செல்வம் இதை பத்தி என்ன சொல்றார் தெரியுமா? அப்போதெல்லாம் கிராமங்கள்ல சின்ன சின்ன ஓடைகள் இருக்கும். மழை தண்ணி ஓடைகள் வழியா குளம், குட்டைக்கு வரும். அது நிறைஞ்ச பிறகு ஏரி நிறையும். இப்படி சின்ன கிராமத்துல கூட நிறைய நீர்பிடிப்பு பகுதிகள் இருந்துச்சு. காலப்போக்குல குடியிருப்பு தேவைக்காக ஓடைகளையும் வரத்து வாய்க்கால்களையும் மூடி ஆக்கிரமிப்பு செய்ய ஆரம்பிச்சாங்க. நீர்நிலைகளுக்கு தண்ணி வர்றது தடைப்பட்டு போச்சு. ஒரு காலத்துல சென்னையை சுத்தி 400 ஏரிகள் இருந்துச்சு. இன்னைக்கு அதுல 40 ஏரிகள் கூட உருப்படியா இல்ல. இப்படி நீர்நிலைகள் தூர்ந்து போனதால நிலத்தடி நீரும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுது. இது ஒரு பக்கம் இருக்க, புதுசு புதுசா போர்வெல் போட ஆரம்பிச்சதும் நிலத்தடி நீரை பாதிச்சிடுச்சு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் அதிக போர்வெல் இருக்குன்னு சொல்றாங்க. நிலத்தடி நீரை குழாய் போட்டு இஷ்டத்துக்கு உறிஞ்சுபவர்கள் மழை நீரை நிலத்துக்குள்ள அனுப்ப எந்த முயற்சியும் எடுக்கறதில்ல. அதனால ஆழ்துளை கிணறுகள் விஷயத்துல சில நடவடிக்கைகளை அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில எடுக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா நிலங்கள்லயும் பண்ணை குட்டைகளை கட்டாயமாக்கணும். அதுல தேங்குற அதிகப்படியான நீரை பூமிக்குள்ள அனுப்புறதுக்கான ஏற்பாடுகளையும் கட்டாயமாக்கணும். இந்த நிபந்தனைகளை நிறைவேற்றாத ஆழ்துளை கிணறுகளுக்கு அரசாங்கம் தடை விதிக்கணும்.
இதையெல்லாம் செஞ்சாதான் நிலத்தடி நீரை கொஞ்சமாவது காப்பாத்த முடியும்னு சொல்றார் செல்வம். இதுக்கெல்லாம் முன்னோடியா நம்ம அரசாங்கமும் முக்கியமான ஒரு காரியத்தை செஞ்சாகணும். அதாவது அரசாங்கம் பொதுப்பணித்துறை மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் வசமிருக்கிற நீர்நிலைகள், நீராதாரங்கள், நீர்வழிகள் எல்லாத்தையும் புனரமைக்கணும். இதுல இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அரசியல், பணபலம் எல்லாத்தையும் தாண்டி கண்ணை மூடிக்கிட்டு அகற்றணும். அப்போதான் மக்களுக்கும் நம்பிக்கை வரும், பிரச்சனையோட வீரியமும் புரிய வரும். அதை விட்டுட்டு மக்கள் மட்டுமே செய்யணும்னு நினைச்சா ஒரு காலும் இதை நிறைவேற்ற முடியாது. அரசாங்கம் நினைச்சா மட்டுமே தான் எதையும் சாதிக்க முடியும். அதுக்கு ஆள்றவங்களுக்கு நிலத்தடி நீர் பற்றிய புரிதல் இருக்கணும்னு வேண்டுகோளா சொன்னார். நம்ம பங்களிப்பு என்ன? நிலத்தடி நீரை பாதுகாப்பதில் அரசை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காம தனிப்பட்ட ஒவ்வொருவரும் நம்ம பங்களிப்பை செலுத்த வேண்டியதும் காலத்தின் கட்டாயம். புதிய வீடுகள் கட்டும்போது மழைநீர் சேகரிப்பு அமைப்பை கட்டாயம் அமைக்க வேண்டும் என்ற விதி இன்னமும் அமலில் இருக்கு. ஆனா நாம நடைமுறைப்படுத்துறது இல்ல, அதிகாரிகளும் கண்டுக்கிறது இல்ல. வெயிலின் அருமை நிழலில் தெரியும்னு சொல்ற மாதிரி தண்ணிக்காக குடங்களை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அலையும் போதுதான் மழைநீர் சேமிப்பின் அவசியம் புரியும். மழை நீரின் அவசியம் தெரிஞ்ச சிலர் அதை சேகரிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள ஒருத்தர் மதுரை கூடல் நகரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரவீந்திரன். திருவாரூர்ல இன்ஸ்பெக்டரா இருந்தப்ப அங்க பொதுப்பணித்துறை பொறியாளரா இருந்த வரதராஜன் தான் மழைநீர் சேகரிப்பை பத்தி சொன்னார். உடனே என் வீட்டுல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை நிறுவினேன். பிறகு சர்வீஸ்ல இருந்து VRS கொடுத்துட்டு மதுரையில வீடு கட்டினேன். இங்கேயும் மழைநீர் சேமிப்பு அமைப்பை நிறுவினேன். மூணாவது தளத்துல மொட்டை மாடியில மழைநீரை சேகரிக்க ஒரு ஷெட் அமைச்சிருக்கேன். மழை தண்ணிய வடிகட்டுற தொட்டி ஒன்னையும் அமைச்சிருக்கேன். மேல இருக்கிற தொட்டி நிறைஞ்ச பிறகு வழிஞ்சு வர்ற தண்ணி போர்வெல் பக்கத்துல இருக்கிற இடத்து வழியா நிலத்துக்குள்ள போயிடும். தொட்டியில சேமிக்கிற தண்ணிய குடிக்க பயன்படுத்துறேன். இந்த தண்ணிய வடிகட்டுறதோட சரி, காய்ச்சறது கூட இல்ல. ஆனாலும் மினரல் வாட்டர் மாதிரி ருசியா இருக்கு. பெரிய மழை பெய்யறப்ப பிளாஸ்டிக் ட்ரம்கள்ல தண்ணிய பிடிப்பேன். அந்த தண்ணிய செடிகளுக்கு ஊத்துனா செடிகள் நல்லா வளருது. ஒரு மணி நேரம் பெய்யற மழை தண்ணி 3 மாசத்துக்கு வரும். கரண்ட் செலவே இல்லாம 8 வருஷமா மழை தண்ணியத்தான் குடிக்கவும் சமைக்கவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு ஆச்சரியப்படுத்துறார் ரவீந்திரன். வீடுகள்ல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை நிறுவ வெறும் 5000 ரூபாய் இருந்தா போதும். ஆயுளுக்கும் தண்ணீர் பிரச்சனை இருக்காது. ஒரு வருஷத்தோட சராசரி மழையளவு 1100 மில்லி மீட்டர்னு வச்சுக்கிட்டா 100 சதுர மீட்டர் மொட்டை மாடி மூலமா ஒரு வருஷத்துக்கு 61,600 லிட்டர் தண்ணியை சேமிக்க முடியும்னு பொதுப்பணித்துறையின் மாநில நில மற்றும் மேற்பரப்பு நீர்வள ஆதார மையம் சொல்லுது. மினரல் வாட்டருக்கு மாசம் மாசம் செலவு செய்யறவங்க ஒரே ஒரு முறை செலவு செஞ்சு மழைநீர் சேமிப்பு அமைப்பை நிறுவிவிட்டா வருஷம் முழுசும் ஆரோக்கியமான குடிநீர் கிடைப்பதுடன் நிலத்தடி நீரும் பாதுகாக்கப்படும். வீடுகள்ல மட்டும் மழைநீரை சேமிச்சா பத்தாது, விவசாய நிலங்கள்லையும் மழைநீரை அறுவடை செய்யணும். அப்போதான் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த முடியும். சரி, இப்போ உங்க கருத்து என்ன? நிலத்தடி நீரை பாதுகாக்க அரசாங்கமும் நாமளும் என்னென்ன செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.